மாநில அளவிலான சிலம்ப போட்டிகளில் வெற்றி பெற்ற பத்து வயதுக்குட்பட்ட வீரர்களுக்கு ஓசூரில் பாராட்டு விழா. krishnagiri மாவட்டம் ஓசூரில் கலைத்தமிழ் பாரம்பரிய சிலம்பாட்ட கழகம் சார்பில் சிறுவர்கள் மாணவர்களுக்கு சிலம்பம், வளரி, கத்தி சுற்றுதல் உள்ளிட்ட கலைகள் கற்பிக்கப்படுகின்றன. ஞாயிறன்று chennai யில் நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்ப போட்டிகளில் chennai, திருவள்ளூர், madurai, salem உள்ளிட்ட இருபத்தி ஏழு மாவட்ட அளவிலான அணிகள் பங்கேற்ற போட்டிகள் நடைபெற்றன. இதில் ஓசூரிலிருந்து கலைத்தமிழ் பாரம்பரிய சிலம்பாட்ட கழகத்தில் பயிற்சி பெற்ற பத்து வயதுக்குட்பட்டோர், ஐந்து வயதுக்குட்பட்டோர் என இரண்டு பிரிவுகளில் பத்து வீரர்கள் பங்கேற்று சிலம்பம், கத்தி சுற்றுதல், வளரி, ஈட்டி, சுருள்வாள் உள்ளிட்ட தற்காப்பு கலை போட்டிகளில் பங்கேற்று தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் ஓசூரிலிருந்து பங்கேற்ற அனைத்து வீரர்களும் பரிசுகள், கேடயம், கோப்பைகளை வெற்றி பெற்று ஓசூருக்கு பெருமை சேர்த்த நிலையில் வீரர்களை பாராட்டும் விழா எல்ஐசி முகவர்கள் சார்பில் ஓசூரில் நடத்தப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்ற ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா வீரர்களை வெகுவாக பாராட்டினார்.
வணக்கம், என் பேர் அர்ஷியா. நாங்கள் கலைத்தமிழ் பாரம்பரிய சிலம்பாட்ட கழகம் ஓசூர்லேருந்து சென் chennai state level open state level காம்படிஷனில் போய் நான் சுருள்வாள் இரண்டாவது பிளேஸ் வின் பண்ணேன். அப்புறம் நாங்கள்லாம் குரூப்பில் வந்து ரெண்டாவது பிளேஸ் வின் பண்ணோம். எனக்கு சிலம்பம் கலை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு எங்கள் ஆசானுக்கு நன்றி. நாங்கள் இது மூணு வருஷமாக கற்றுக்கிட்டு இருக்கோம். நன்றி.
பாலசுப்ரமணியன். என்னோட நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒசூரில் வந்து கலைத்தமிழ் பாரம்பரிய சிலம்பாட்ட கழகம்ன்ற வந்து ஒரு கழகம் சிலம்பக்கூடம் வந்து நடத்திட்டு இருக்கோம். ஸோ எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது மாணவர்கள்கிட்ட வந்து பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து நல்ல மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே chennai யில் வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu open state level silambam championship twenty twenty one நடந்துச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஈவெண்ட் நடத்தினாங்க. கு- குழு போட்டி, தனித்திறமை, இரட்டை கம்பு, சுருள்வாள் போன்ற போட்டிகள் நடைபெற்றது. ஸோ ஒசூரை சேர்ந்த இந்த கலைத்தமிழ் பாரம்பரிய சிலம்பாட்ட கழகத்தோட மாணவர்கள் போய் வந்து அங்கே பயிற்சி மீன்ஸ் இங்கே பயிற்சி எடுத்து அங்கே போய் செஞ்சு நாலு போட்டிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று பதக்கங்கள் மற்றும் அந்த ஷீல்டு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க.